Hi friends, welcome to Sri Rengas Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி டேஸ்டியான பாவக்காய் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். சாதம் வெரைட்டி ரைஸ்க்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரை கிலோ பாவக்காவை இந்த மாதிரி மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா பாவக்காயில் இருக்க கசப்பு கொஞ்சம் போயிடும். தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடித்து எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு இதோடு சேர்த்து விட்டுட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மசாலாலாம் எல்லா காயிலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. பாவக்காயை வாரத்தில் ரெண்டு நாளைக்கு எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. கலந்துட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு பேனில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேன். இது ஷேலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டாவே போதும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒவ்வொரு பாவக்காயை அப்படி சேர்த்து விட்டுக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கத்து திருப்பி விட்டுறலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கட்டும் நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்துடட்டும். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் நான் டேஸ்ட்டுக்காக சேர்த்து விட்டுருக்கேன். கருவேப்பிலையோடு நல்லா சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மொறு மொறுன்னு கருவேப்பிலை வந்துருச்சு. இதை நம்ம ஒரு பாக்ஸில் அரைச்சி எடுத்துடலாம். இது காற்று போகாத பாக்ஸில் எடுத்து வச்சோம்னா ஒரு வாரத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான், நம்மளுடைய பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் ஆல் ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.